Chennai Pallavaram அருகே பழைய இருசக்கர வாகனத்தை புதியது என்று கூறி ஏமாற்றி நிர்வாகத்தினர் விற்பனை செய்தது அம்பலமாகியுள்ளது. பழைய வாகனத்தை ஏமாற்றி விற்பனை செய்த ஷோரூம் உரிமையாளர் உட்பட 4 பேர் மீது மோசடி வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
ஃபேக்ஸை போட்டுருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, இருக்கிற எல்லாரையும் வந்து இதே மாதிரி அடிமைத்தனம் பண்ணின்னு.
எல்லாருக்கும் வண்டி இப்படி தான் கொடுப்போம், நீங்கள் அட்வொகேட்லாம் இதெல்லாம் பண்ணுவீங்களான்னு எங்கள் முன்னாடி இன்ஸ்பெக்டர் வச்சே கேட்குறாங்க.
அப்படியாண்ணே? இந்த இப்போ ஃபோன் பண்ணி பேசிடுறேண்ணே.
சென்னை பல்லாவரத்தை அடுத்த பம்மல் பிரதான சாலையில் தனியாருக்கு சொந்தமான புதிய இருசக்கர வாகனம் விற்பனை செய்யும் நிறுவனம் உள்ளது. அங்கு கடந்த மாதம் 3ஆம் தேதி சென்னை ராயபுரத்தில் உள்ள காசிபுரம் தெருவைச் சேர்ந்த யாதேஷ் என்ற இளைஞர் புதிதாக விலை உயர்ந்த இருசக்கர வாகனம் ஒன்றை வாங்கியுள்ளார். அதற்கான பணம் முழுவதும் நிதி நிறுவனத்தின் மூலம் செலுத்தப்பட்ட நிலையில் வண்டியை வாங்கிச் சென்ற நாள் முதல் தொடர்ந்து கோளாறு ஏற்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி வாகனத்தின் என்ஜின் அலர்ட் சிக்னல் லைட்டும் தொடர்ந்து எரிந்து கொண்டே இருந்திருக்கிறது. இதுகுறித்து ஷோரூம் நிர்வாகத்திடம் இளைஞர் யாதேஷ் கேட்டபோது அவர்கள் முறையாக பதிலளிக்காமல் வேண்டுமென்றே அலைக்கழித்துள்ளனர். தற்செயலாக வண்டி வாங்கும் முன் Demo ஓட்டிய வாகனத்தின் புகைப்படங்களை பார்த்தபொழுது இவருக்கு விற்பனை செய்யப்பட்ட வண்டியின் சேசென்னும் Demo வாகனத்தின் சேசென்னும் ஒன்றாக இருப்பது கண்டு அதிர்ச்சி அடைந்தார்.
3ஆம் தேதி அன்னைக்கு அந்த டெஸ்ட் டிரைவ் வண்டியை யதார்த்தமாக ஒரு ஃபோட்டோ எடுத்திருந்தேன். இந்த வண்டி தான் நம்ம வாங்க போகிறோம் அப்படின்றதுனால ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்திருந்தேன். அதில் வந்து ஜூம் பண்ணி பார்த்தப்போ சேசிஸ் நம்பர் ஒன்று தெரிஞ்சது, 23657ன்னு சொல்லிட்டு. அந்த நம்பரும் எனக்கு டெலிவரி கொடுத்த இன்வாய்ஸ் நம்பரும் ஒரே நம்பர், அந்த எனக்கு டெலிவரி கொடுத்த வண்டியிலேயும் ஒரே நம்பர் தான் இருந்தது. அப்படி பார்க்குறன்றப்போ அந்த டெஸ்ட் டிரைவ் வண்டியை தான் எனக்கு புது வண்டின்னு சொல்லி ஏமாற்றி எனக்கு கொடுத்துருக்காங்க. அதை நான் கேட்டேன் வந்து ஷோரூமில், எதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. இல்லை சார், இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிடுச்சு, அதனால இப்போ எந்த ஒரு இதுவும் பண்ண முடியாது, எங்கள் சைட்லேருந்து நாங்கள் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. நான் ஃபர்தராக அன்றைக்கே வந்து அண்டர் கால்ஸ் பண்ணி ரிட்டன் கம்ப்ளைண்ட் இந்த லோக்கல் ஜூரிஸ்டிக்ஷனில் இருக்க சங்கர் நகர் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். சிஎஸ்ஆர்எம் போட்டு கொடுத்துட்டாங்க.
அப்பொழுதுதான் டெமோவிற்கு பயன்படுத்திய வாகனத்தையே தனக்கு விற்பனை செய்ததை அறிந்து கடும் மன உளைச்சலுக்கு ஆளான யாதேஷ் தன்னை ஏமாற்றிய நிறுவனத்தின் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க கோரி கடந்த மாதம் 12ஆம் தேதி சங்கர் நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் போலீசார் விசாரணை மேற்கொண்ட போது ஷோரூம் நிறுவனத்தார் அது உபயோகப்படுத்தப்பட்ட பழைய Demo வாகனம்தான் என்பதை ஒப்புக்கொண்டனர். மேலும் யாதேஷிடம் வாங்கிய பணத்தை திருப்பித் தருவதாகவும் ஷோரூம் நிறுவனத்தார் உறுதியளித்தனர். இந்த நிலையில் வெகு நாட்கள் கழித்தும் ஷோரூம் நிறுவனம் யாதேஷிற்கு கொடுக்க வேண்டிய பணத்தை திருப்பிக் கொடுக்காமல் காலம் தாழ்த்தி வந்துள்ளனர். இதனால் சுமார் 50க்கும் மேற்பட்ட யாதேஷின் நண்பர்கள் மற்றும் வழக்கறிஞர்கள் இருசக்கர வாகனம் விற்பனை செய்யும் நிறுவனத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இவங்க எல்லாருமே வந்து அரெஸ்ட் பண்ணோம் சீட்டிங்குன்னு சொல்லிட்டு. எனக்கு ஆன அந்த லோன் கேன்சலேஷன் மெயிலுக்கு அவங்க வந்து ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும். அதுக்கு வந்து அவங்க வந்து ரீஃபண்ட் பண்ணணும் அமௌண்ட்டுக்கு. ஏன்னா நான் வந்து மாதம் மாதம் 13,000 ரூபாய் வந்து பே பண்ணுறேன் வண்டியும் கொடுத்துட்டு. இது எவ்வளோ பெரிய லாஸு, நான் வேலைக்கு போய் எவ்வளோ கஷ்டம் எனக்கு தான் அது தெரியும். இப்போ இந்த நிலைமைக்கு என்ன மன உளைச்சலுக்கு ஒரு புது வண்டி வாங்கணும்னு என்னை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி எனக்கு இவ்வளோ நஷ்டம் பண்ண இவங்களுக்கு வந்து எனக்கு கரெக்டான இவங்க மேலே ஒரு கரெக்டான ஆக்ஷன் ஒன்று எடுத்து எனக்கு கரெக்டான ஒரு ரெமெடி வந்து கிடைக்கணும். அது இல்லாமல் இவங்க இப்படி ஒரு கஸ்டமர்ஸை வந்து நம்ப வச்சு ஏமாத்துற இவங்களோட இந்த ஷோரூம் வைக்கிறதுக்கான டீலர்ஷிப் சர்டிஃபிகேட்டை வந்து கேன்சல் பண்ணணும் கண்டிப்பாக. அப்போ தான் இவங்க வந்து கண்டிப்பாக கஸ்டமர் சரியாக ஏமாத்தாத இருப்பாங்க.
இதனை அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி நிறுவனத்தின் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததன் பேரில் கலைந்து சென்றனர். இதுகுறித்து யாதேஷ் மீண்டும் சங்கர் நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் சங்கர் நகர் குற்றப்பிரிவு போலீசார் அந்த ஷோரூம் உரிமையாளர் விவேக், மேலாளர் செல்வகுமார், இன்சார்ஜ் தேவா, விற்பனையாளர் உள்ளிட்ட 4 பேர் மீது மோசடி உள்ளிட்ட பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். பிரபல தனியார் இருசக்கர வாகன ஷோரூம் நிறுவனம் பழைய மோட்டார் சைக்கிளை புதியது என்று ஏமாற்றி விற்பனை செய்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.